கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை நாகூம் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான், அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அரையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பெலனை மிகவும் ஸ்திரப்படுத்து. சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான். இதில் நம்ம பார்க்க போகிறோம், அறையை கெட்டியாய் கட்டிக்கொள். அறை அப்படின்னு சொல்லும்போது எதை குறிக்கிறதுனா நம் இருதயம், இருதயத்தை குறிக்கிறதா இருக்கிறது. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே பாருங்க. ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு, அப்போ எதுனா மனதின் அறை, மனதில் எதை கட்டிக்கொள்ளணுமா? அறையை. அறைனா அரைக்கச்சைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, இடுப்பில் கட்டுவாங்க அரைக்கச்சை. அது பாருங்க, எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது, சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அறையில் கட்டினவர்களாய். அப்போ சத்தியம், சத்தியனா தேவனுடைய வசனம், இந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தையை நம் இருதயத்தில் வைத்திருக்கும் போது நம்மளுக்கு எதிராய் வருகிற பல சூழ்நிலைகளை நாம் மேற்கொள்ள முடியும். கர்த்தர் நம்மளுக்கு ஆலோசனை கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். சிதறடிக்கிறவன் உங்கள் முகத்துக்கு முன்பாக வருகிறான் என்று பார்க்கிறோம். சிதறடிக்கிறவன் என்று சொல்ல போனால் நம்ம நிறைய காரியத்தில் பயந்து போய் அந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ண முடியாமல் இருக்கலாம். ஒரு சூழ்நிலை கண்டு நம்ம பயந்து போயிருக்கலாம். ஒரு மனிதர்களை பார்த்து நம்ம பயந்து இருக்கலாம். ஐயோ கடன் கொடுத்தவங்க நம்ம எப்படி அவங்கள ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு. இன்றைக்கி நிறைய பிள்ளைங்க வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு பயப்படுறாங்க. இன்னும் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க நிறைய படிப்பை குறித்தே பயப்படுறாங்க. ஐயோ நான் இதில் ஜெயிக்க முடியுமா, இதில் பாஸ் ஆகிடுவேனா அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. இந்த சூழ்நிலைகளெல்லாம் மேற்கொள்வதற்கு தேவன் நம்மளுக்கு அவருடைய வார்த்தையின் மூலம் நம்மளுக்கு தைரியத்தையும் ஆலோசனையும் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். எவ்வளோ பெரிய சூழ்நிலையாக இருந்தாலும், யார் நம்மளுக்கு எதிராக வந்தாலும் நாம் நிதானமாய் அந்த சூழ்நிலையை மேற்கொள்ளக்கூடிய ஆலோசனை தேவன் நம்மளுக்கு கொடுக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். யோசுவா ஒன்று அஞ்சில் நாம் பார்க்கும்போது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஏழாம் வசனமும் எட்டாம் வசனத்தையும் பார்த்தோம்னா, என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் மிகவும் பலன் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டு இருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தேவனுடைய வார்த்தை நம்ம இருதயத்தில் இருக்கும்போது, அதை நம் பலமாய் பிடித்து கொள்ளும்போது, நாம் இடதுபுறமும் வலதுபுறமும் சாயாதபடிக்கு தேவன் நம்மோடு கூட இருந்து எல்லா காரியத்திலையும் நம்மை வெற்றி காண செய்ய அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். நாம் அறையை கட்டிக்கொள்வோம். அவருடைய வசனத்தினாலே நம்மளுடைய இருதயமாகிய அறையை கட்டிக்கொள்ளுவோம். நம்மளுக்கு எதிராய் வருகிற எல்லா சூழ்நிலைகளையும் முறியடித்து ஜெயத்தை தர தேவன் போதுமானவராய் இருக்கிறார். ஆமென்.